உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டால் அதிர்ச்சி. தயவு செய்து திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு நீங்கள் செல்ல வேண்டாம். பிரதமர் மோடியிடம் மன்றாடிய mk.stalin. Hindu munnani RSS களமிறங்கியதால் திமுகவுக்கு ஏற்பட்ட பதட்டம். வணக்கம் நண்பர்களே. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கிவிட்டதை அடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் புதிய கட்சிகளை இணைக்கும் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பிரதமர் மோடி, அமித்ஷா உள்ளிட்டோரும் அப்போது தமிழகம் வர தொடங்கிவிட்டார்கள். அதோடு மத்திய அமைச்சர் அமித்ஷா சென்னையில் உள்ள பனையூரில் தங்கியிருந்து தேர்தல் வியூகம் வகுப்பதற்காக தமிழக பாஜகவினர் அவருக்கு ஒரு வீடு பார்த்துள்ளார்கள். அதனால் கூடிய சீக்கிரமே அவர் சென்னை வந்து பனையூரில் விஜயின் வீடு அமைந்துள்ள பகுதியில் குடியேறப் போகிறார். இந்த நிலையில் ஜனவரி 23ஆம் தேதி பிரதமர் மோடி தமிழகம் வரப்போகிறார். madurai யில் நடக்கும் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்கிறார் என்கிற செய்திகளும் வெளியாகி வந்தன. இதன் காரணமாக madurai யில் முருக பக்தர்கள் மாநாடு நடத்தவும் அங்குள்ள அம்மா திடலை தேர்வு செய்தார்கள். அதோடு madurai வரும் பிரதமர் மோடியை thirupprankuntram முருகன் கோவிலுக்கு தரிசனம் செய்ய அழைத்து செல்லவும் பாஜக மற்றும் RSS, Hindu முன்னணி போன்ற அமைப்புகள் தயாராகின. இதன் காரணமாக thirupprankuntram பகுதியில் இப்போதே பரபரப்பு ஏற்பட தொடங்கியது. இதனால் முதலமைச்சர் mk.stalin கடும் அதிர்ச்சியடைந்து விட்டார். ஏற்கனவே theepathoon வழக்கு விவகாரத்தில் தீபம் ஏற்றுவதற்கு நீதிமன்றம் அனுமதி கொடுத்த போதும் mk.stalin தடுத்து நிறுத்திவிட்டதால் அங்குள்ள முருக பக்தர்கள் திமுக அரசின் மீது கடுமையான கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். அதையடுத்து RSS, Hindu முன்னணி போன்ற அமைப்புகளும் கண்டிப்பாக தீபத்தூணில் தீபம் ஏற்றியே ஆக வேண்டும் என்று தயாராகி கொண்டு வருகிறார்கள். இந்த பதற்றமான நேரத்தில் பிரதமர் மோடி thirupprankuntram முருகன் கோவிலில் சாமி தரிசனம் செய்தால் அது இன்னும் பெரிய அளவில் சலசலப்பை உருவாக்கும், இந்துக்கள் மத்தியில் எழுச்சியை ஏற்படுத்தும். ஆனால் அங்குள்ள சிறுபான்மையினருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும். அதனால் இது மத கலவரத்துக்கான ஒரு ஆரம்பமாக கூட அமைந்துவிடும் என்று உளவுத்துறை மு.க. ஸ்டாலினுக்கு ஒரு எச்சரிக்கை ரிப்போர்ட் கொடுத்துள்ளதாம். குறிப்பாக பிரதமர் மோடி அந்த கோவிலுக்கு வந்தால் முருக பக்தர்கள் நாடு முழுக்க இருந்து பெரிய அளவில் திருப்பரங்குன்றத்திற்கு திரண்டு விடுவார்கள். அதனால் அங்கு மத ரீதியான மோதல் மட்டுமின்றி நீதிமன்றத்தின் தீர்ப்பை நிறைவேற்றும் வகையில் தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு முயற்சி செய்வார்கள். அதனால் பிரதமர் மோடி போன்ற தலைவர்கள் அந்த கோவிலுக்கு செல்வது பெரும் பதட்டத்தை ஏற்படுத்திவிடும் என்று உளவுத்துறை எச்சரித்திருக்கிறதாம். ஏற்கனவே அமித்ஷா அங்கு செல்ல இருந்தபோது கூட mk.stalin பதற்றம் அடைந்தார். இந்த நிலையில்தான் உளவுத்துறையும் அவருக்கு சாதகமான ஒரு தகவலை கொடுத்திருப்பதால் இந்த ரிப்போர்ட்டை உடனடியாக மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்பியிருக்கிறார் mk.stalin. இதை திமுக அரசு சார்பில் கொடுத்திருந்தால் கண்டிப்பாக பிரதமர் மோடி நம்பியிருக்க மாட்டார். ஆனால் உளவுத்துறை கொடுத்ததால் அதை மீறிதான் அங்கு சென்றால் சட்டம் ஒழுங்கிற்கு செயலாகிவிடும் என்பதற்காகவே தற்போது பிரதமர் மோடி madurai யில் நடக்க இருந்த பிரச்சார கூட்டத்தை வேறு பகுதிக்கு மாற்றுமாறு கூறியுள்ளாராம். காரணம், madurai க்கு போனால் கண்டிப்பாக திருப்பரங்குன்றத்திற்கு வருமாறு அழைப்பார்கள் என்பதனால் தற்போது madurai யில் நடக்க இருந்த மோடியின் கூட்டத்தை Mathuranthagaத்திற்கு மாற்றுவதற்கு திட்டமிட்டுள்ளார்களாம்.
இப்படி பாஜக தரப்பில் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் hindu munnani இதற்கு கடும் ஆட்சேபனை தெரிவித்து வருகிறது. குறிப்பாக மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரையில் 3 நீதிபதிகள் தீபத்தூணில் தீபமேற்ற வேண்டும் என்று அனுமதி கொடுத்த பிறகும் இதற்கு எதிராக மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்ய போவதாக சொல்கிறார். அந்த அளவுக்கு இந்துக்கள் மீது வன்மத்துடன் இருக்கிறார் என்று கூறும் இந்து முன்னணியினர், பிரதமர் மோடி அங்கு செல்லும் போது பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து திமுகவுக்கு எதிர்ப்பு அலை இன்னும் பெரிய அளவில் உருவெடுக்கும். நீதிமன்ற தீர்ப்பை உடனே நிறைவேற்றியாக வேண்டும் என்று பக்தர்கள் போராட்டத்தில் ஈடுபடுவார்கள். இதனால் காவல்துறைக்கும் பெரும் சிக்கலாகிவிடும். அதோடு நீதிமன்ற தீர்ப்பை மு.க. ஸ்டாலின் மதிக்காத காரணத்தால் முருக பக்தர்கள் திரண்டு வருவார்கள். அதனால் பக்தர்களின் விருப்பத்தை நிறைவேற்றும் வகையில் உடனடியாக தீபம் ஏற்ற வேண்டும் என்ற கோரிக்கைகளும் எழத் தொடங்கிவிடும். இப்படி பல வகையில் மு.க. ஸ்டாலினுக்கு நெருக்கடி கொடுக்க தொடங்குவார்கள். அதிலும் பிரதமர் மோடி அந்த கோவிலில் சாமி தரிசனம் செய்தாலே இந்துக்கள் மத்தியில் இன்னும் உற்சாகம் அதிகரித்துவிடும். அதன் பிறகு எவ்வளவு போலீஸ் படையை அங்கு நிறுத்தி மு.க. ஸ்டாலின் தடை போட்டாலும் அதையெல்லாம் உடைத்து எறிந்துவிட்டு முருக பக்தர்கள் மலை மீது ஏறத் தொடங்கி விடுவார்கள். இப்படி இந்துக்கள் மத்தியில் ஒரு எழுச்சி ஏற்பட்டுவிடும் என்று மு.க. ஸ்டாலின் தற்போது பீதியடைய தொடங்கியிருக்கிறாராம். அதனால் உளவுத்துறை ரிப்போர்ட்டை மு.க. ஸ்டாலின் தனக்கு சாதகமாக பயன்படுத்துகிறார் என்று இந்து முன்னணியினர் கருத்து கூற தொடங்கிவிட்டார்கள். ஆனால் இன்னொரு பக்கம் முருக பக்தர்களோ தீபத்தூணில் தீபம் ஏற்ற madurai உயர்நீதிமன்ற நீதிபதி GR Swaminathan உத்தரவிட்ட பிறகும் அதை தடுத்து நிறுத்தியது மு.க. ஸ்டாலின் தான். அதனால் சர்ச்சை ஏற்படுத்தியது திமுக அரசுதான். அதை அடுத்து தனி நீதிபதியின் வழக்கை விசாரித்த 2 அமர்வு நீதிபதிகளும் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி கொடுத்து விட்டார்கள். அந்த வகையில் திமுகவின் மேல்முறையீடு மனு குப்பை தொட்டியில் போடப்பட்டுள்ளது என்றாலும் இவ்வளவு பரபரப்புக்கு நடுவேயும் thirupprankuntram மலை மீது உள்ள இஸ்லாமிய தர்காவில் சந்தனக்குழு விழா நடத்த மு.க. ஸ்டாலின் அனுமதி கொடுத்ததோடு பாதுகாப்பும் கொடுத்தார். அந்த வகையில் இந்த விஷயத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான் தனது வாக்கு வங்கி அரசியலுக்காக இந்துக்களை உதாசீனப்படுத்துகிறார். அதனால் உளவுத்துறை ரிப்போர்ட்டை காரணம் காட்டி பிரதமர் மோடியை இந்த பதட்டமான நேரத்தில் அங்கு சாமி தரிசனம் செய்ய வேண்டாம் என்று மு.க. ஸ்டாலின் கோரிக்கை வைத்தாலும் கூட உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பினை தமிழக அரசு நிறைவேற்றும் வரை நாங்கள் விடவே மாட்டோம். கூடிய சீக்கிரமே தீபத்தூணில் தீபம் ஏற்ற hindu munnani முடிவெடுக்கப் போகிறார்கள். அப்போது முருக பக்தர்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு நீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்றுமாறு போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் thirupprankuntram பகுதியில் உள்ள முருக பக்தர்கள் குழுவினர் அறிவித்திருக்கிறார்கள். அதனால் உளவுத்துறை ரிப்போர்ட்டை காண்பித்து பிரதமர் மோடியை அங்கு செல்ல விடாமல் தடுத்தாலும் hindu munnani, RSS மற்றும் முருக பக்தர்கள் இந்த theepathoon விவகாரத்தில் நீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்றவில்லை என்றால் திமுக அரசை விடவே மாட்டார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறும் காங்கிரஸ், 200 தொகுதிகளில் போட்டியிட முடிவெடுத்த மு.க. ஸ்டாலின்.
திமுக கூட்டணியில் கடந்த 9 தேர்தல்களில் இணைந்து போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சி இதுவரை ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று கேட்காத நிலையில் இந்த முறை கண்டிப்பாக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர வேண்டும் என்று தொடர்ந்து கொடிபிடித்து வருகிறார்கள். இதற்காக காங்கிரஸ் கட்சியின் ஐவர் குழுவினர் கடந்த டிசம்பர் 3ஆம் தேதி மு.க. ஸ்டாலினை அண்ணா அறிவாலயத்தில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனால் அப்போது திமுகவை பொறுத்தவரை ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கும் வழக்கமில்லை என்று அதற்கு பிடிகொடுக்காமல் நழுவியிருந்தார் மு.க. ஸ்டாலின். ஆனால் காங்கிரஸ் கட்சியினர் நாங்கள் மட்டும் மத்தியில் ஆட்சியில் இருந்தபோது எங்கள் கூட்டணியில் திமுகவுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்தோமே, அதை போன்று நீங்களும் எங்களுக்கு கொடுத்தால் என்ன என்று கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இதனால் காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை மற்றும் காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர், மேலிட பொறுப்பாளர்கள் கிரீஷ் சோடங்கர், பிரவீன் சக்கரவர்த்தி ஆகியோர் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். அதோடு திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே விஜயின் ஜனநாயகன் படத்துக்கு ஆதரவாகவும் குரல் கொடுத்து வருகிறார்கள். இது திமுகவுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை அறுதி பெரும்பான்மைக்கு குறைவான தொகுதிகளில் தாங்கள் வெற்றி பெற்றாலும் கூட ஆட்சி அமைப்பதற்கு உதவி செய்யும் கட்சிகளுக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுக்க மாட்டோம் என்று தொடர்ந்து தங்களது நிலைப்பாட்டை வெளிப்படுத்திக் கொண்டு வருகிறார்கள். இதனால் காங்கிரஸ் கட்சி இந்த முறை திமுக கூட்டணியை விட்டு வெளியேறிவிட வாய்ப்பிருப்பதாகவே தெரிய வந்துள்ளது. இதை புரிந்து கொண்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒருவேளை காங்கிரஸ் கட்சி கடைசி நேரத்தில் வெளியேறினால் திமுக கூட்டணிக்கு வரவிருக்கும் டாக்டர் ராமதாஸ், பிரேமலதா போன்றவர்களுக்கு குறைவான தொகுதிகளை கொடுத்துவிட்டு திமுக ஏற்கனவே திட்டமிட்டபடி 200 தொகுதிகளில் போட்டியிட முடிவெடுத்துள்ளாராம். இது சம்பந்தமாக வருகிற 20ஆம் தேதி திமுக மாவட்ட செயலாளர்களுடன் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை நடத்த திட்டமிட்டு இருப்பதாக அறிவாலய வட்டார தகவல் தெரிவிக்கிறது.